திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். சிற்பரம் ஜோதி சிவானந்த கூத்தனை சொற்பதமாம் அந்த சுந்தர கூத்தனை பொற்பதி கூத்தனை பொன் தில்லை கூத்தனை அற்புத கூத்தனை யார் அறிவாரே
என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். பதஞ்சலி புலிக்காலுடைய வியாக்கிரபாதர் என்னும் இரு தவ முனிவர்களும் காண தில்லை சிற்றம்பலத்தே திருநடனம் புரிந்து அருளினான் சிவபெருமான். அவன் ஒரு பரம்பொருள் அல்லவா? உருவமாயும் அருவமாயும் உள்ள இறைவன் திருவருள் சக்தியாகிய உமையன் மனத்துள்ளே மகிழ்ச்சியை விளைக்கின்ற சித்தானந்த சிவமூர்த்தி ஆவார். அம்பலத்தில் அறுவடிவாக நின்று திருநடம் புரிகின்றான். இறைவன் திரிபுர தாண்டவம். திரிபுர தாண்டவம் என்பது என்ன? வலது காலை ஊன்றி இடது காலை துக்கி ஆடிய குற்றாலம் குற்றாலநாதர் ஆலய நடராஜர் சந்நிதியே சித்திர சபை, சித்திர அம்பலம், சித்திர மன்றம் என்று கூறுவோம். இந்த திருநடனத்தை கண்டு களித்தவர் யார்? பிரம்மதேவன். இறைவன் ஊர்துவ தாண்டவம் என்ன? வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி ஆடிய திருவாலங்காட்டில் உள்ள ஆலய நடராஜர் சந்நிதியே ரத்ன சபை, ரத்ன அம்பலம், மணிமன்றம் என்று கூறுவோம். இத்திருநடனத்தை கண்டு களித்தவர் காரைக்கால் அம்மையார். இப்படியாக நிறைய பேர் கண்டு களித்திருக்கிறார்கள். இறைவன் சந்தியா தாண்டவம் இடது காலை ஒன்றி வலது காலை தூக்கி ஆடிய மதுரையில் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலய நடராஜ சந்நிதியே வெள்ளி சபை, வெள்ளியம்பலம் என்று கூறுவோம், வெள்ளி மன்றம் என்றும் கூறுவோம். இந்த திருநடனத்தையும் கண்டு களித்தவர்கள் பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாதர் ஆகியோர். இறைவன் திருத்தாண்டவம் வலது காலை ஒன்றி இடது காலை தூக்கி ஆடிய திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் சந்தன சபாபதி ஆலய நடராஜர் சந்நிதியே தாமிர சபை, தாமிர அம்பலம், தாமிர மன்றம் என்றும் கூறுவோம். சிற்பரம் ஜோதி சிவானந்த கூத்தன். சிற்பரம் ஜோதி என்பது என்ன? அறிவு வடிவமான ஒளிமயமான பரம்பொருளாக இருப்பவன் என்பதை குறிக்கிறது. சிவானந்த கூத்தன் என்பது சிவம் என்னும் பேரின்பத்தை, அதாவது பரமானந்தத்தை அடைந்த நிலையில் நடனம் ஆடுபவன். சொற்பதமாம் அந்த சுந்தர கூத்தன். சொற்பதமாம் என்றால் எல்லா வேதங்கள், ஆகமங்கள் மற்றும் சொற்களுக்கு அப்பாற்பட்டவன் அல்லது சொற்களாகவும் பொருளாகவும் ஒலியாகவும் ஆனவன். சுந்தர கூத்தன் என்பது அழகிய நடனம் ஆடுபவன் என்பதை குறிக்கிறது. பொற்பதி கூத்தன், பொன்தில்லை கூத்தன். பொற்பதி கூத்தன் என்றால் ஞானம் என்னும் பொன்னான இடமாகிய தில்லையில் நடனம் ஆடுபவன் என்பதை குறிக்கிறது.
பொன்தில்லை கூத்தன் என்றால் பொன்னம்பலத்தில் சிதம்பரம் கோவிலின் கருவறையில் நின்று ஆடுகின்ற நடராஜ பெருமானை குறிக்கிறது. அற்புத கூத்தனை யார் அறிவாரே என்று கூறுகிறாரே, அப்படி என்றால் என்ன? அற்புத கூத்தன் என்றால் அதிசயமான எல்லாவற்றிற்கும் மேலான அற்புத திருநடனம் ஆடுபவன். யார் அறிவாரே என்றால் இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த உலகையே தன்னுள் அடக்கிய இறைவனின் ஆழமான தத்துவத்தை யார்தான் முழுதாக அறிந்து கொள்ள முடியும்? யாராலையும் முடியாது. சுருக்கமாக சொன்னால் அறிவு வடிவமாகவும் எல்லையற்ற ஆனந்தமாகவும் சொற்களுக்கு அப்பாற்பட்ட அழகிய வடிவமாகவும் பொன்னம்பலத்தில் அருள் கூத்து ஆடும் அந்த நடராஜ பெருமானின் முழு மகிமையையும் உலகத்தில் யாரால் தான் அறிய முடியும்? புலிப்பாதங்கள் கொண்ட வியாக்கிரபாதர் முனிவரும் பாம்பு உடலும் மனித முகமும் கொண்ட பதஞ்சலி முனிவரும் சிவபெருமான் எக்காலத்திலும் அழியாத பேரின்ப தாண்டவத்தை தங்கள் கண் முன் நிகழ்த்த வேண்டும் என்று அவர்கள் வேண்டிக் கொண்டனர். அவர்களது தவத்திற்கு மனம் இறங்கிய சிவபெருமான் தில்லையில், அதாவது சிதம்பரத்தில் அவர்கள் காண்பதற்காக உலகை காக்கும் மற்றும் ஒடுக்கும் ஆனந்த தாண்டவத்தை ஆடினார். இந்த நடனம் விண்ணுலகில் உள்ளவர்களும் காண தேவர்களும் முனிவர்களும் கூடியிருக்க பொன்னால் வேயப்பட்ட அம்பலத்தில், அதாவது பொன்னம்பலம் இருக்கிறதே, அதில் நிகழ்ந்தது. திருமூலர் இந்த கூத்தையே பொற்பதி கூத்தன், பொன் தில்லை கூத்தன் என்று குறிப்பிடுகிறார். அற்புத கூத்து உணர்த்தும் ரகசியம் என்பது என்ன? சிதம்பர ரகசியம். உண்மை நிலை என்ன? சிதம்பரம் கோயிலில் கருவறையில் நடராஜர் சிலை இருக்கும். அதற்கு அருகில் திரையிட்டு மூடப்பட்ட ஒரு வெற்றிடம் இருக்கும். அதுவே சிதம்பர ரகசியமாகும். இதன் தத்துவம் என்ன? நடராஜர் ஆடுவது உருவம், ரகசியம் என்பது அருவம், வடிவம் இல்லாதது. இறைவன் அருளும், அதாவது சக்தியும் உருவமும் கொண்டு அண்டத்தை இயக்கும் விதம் நாம் காணும் உலகம். அருவம் என்பதென்ன? இறைவன் எந்த வடிவமும் இல்லாமல் ஞான வழியாக ஆகாயம் போல எங்கும் நிறைந்திருக்கும் உண்மை நிலை. இதுவே சிவம் என்னும் பரம்பொருள். திருமூலர் இந்த இரண்டு நிலைகளையும் இணைக்கிறார். இறைவன் வடிவமாகவும் நடராஜர், இறைவன் எப்படி இருக்கிறார்? நடராஜராக விளங்குகிறார். வடிவம் இல்லாமலும் சிதம்பர ரகசியத்தை குறிக்கிறது. ஒளிமயமான அறிவாகவும் சித் பரம் ஜோதி அப்படி இருக்கிறான். இந்த முழுமையான ரகசியத்தை மனிதர்கள் தங்கள் சிற்றறிவால் முழுமையாக அறிவது கடினம் என்பதை இந்த பாடல் உணர்த்தும் கதை. இந்த திருமந்திர பாடல் இறைவன் உலகப் பொருட்களாகவும் உயிர்களாகவுமே இருக்கிறான். ஆனால் அவற்றை கடந்து அறிவு வடிவமாகவும் பேரின்பமாகவும் விளங்குகிறான். இந்த பிரபஞ்சமே அவன் ஆடுகின்ற நாடகம். இதை முழுமையாக அறிவதே ஞானத்தின் ரகசியம் என்று எடுத்துரைக்கிறது. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.